முன்னொரு காலத்துல ஒரு சிங்கராஜா ஒரு காட்டுல வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த சிங்கராஜா அன்னைக்கு அதிகமான விலங்குகளை வேட்டையாடி வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு ஒரு மரத்துக்கடியில தூங்கி ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு எலிக்குட்டி அந்த சிங்கராஜா மேல ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தது. அது தொல்லையா இருக்கவும் அந்த சிங்கராஜா முழிச்சு பார்த்தா எலிக்குட்டி. அந்த எலிக்குட்டிய பார்த்து சிங்கராஜா கோவமா பாக்குறாங்க. ஆனா அந்த எலிக்குட்டி சிங்கராஜாவை என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தயவு பண்ணி கேட்டுச்சு. அந்த சிங்கராஜாவும் அந்த எலிக்குட்டிய பார்த்து பரிதாபப்பட்டு விட்டுட்டாங்க. ஒரு நாள் அந்த சிங்கராஜாவை வேட்டையன் புடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த எலிக்குட்டி அங்கிட்டு போயிட்டு இருக்கப்போ அந்த சிங்கராஜாவோட வலைய கடிச்சு கடிச்சு அந்த சிங்கராஜாவை காப்பாத்திடுச்சு. அதுக்கப்புறம் சிங்கராஜாவும் எலிக்குட்டியும் நெருங்கிய நண்பர்களாக அந்த காட்டுல மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம என்ன பிறருக்கு செய்யறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். நம்ம நல்லதே செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கும்.